அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சுவாதி நட்சத்திரம் சொல்லும் ரகசிய அமைப்புன்னு ஒன்று இருக்குது, அது சொல்கிறேன், கற்றுக்கொண்டு பயன்பெறுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தற்பெருமை உடையவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் திருமணத்துக்கு முன்னர் நடுத்தரமான உடல் அமைப்புடையவர்களாக இருப்பார்கள். திருமணத்துக்கு பின்னர் மிகுந்த சதைப்பற்று உடையவர்களாக காணப்படுவார்கள். எடுப்பான் தோற்றமுடையவர்கள். சொல்லாலும் செயலாலும் பிறரை சுலபமாய் கவரக்கூடியவர்கள். பிறந்த வீட்டில் ஆரம்ப காலத்தில் சிரமங்களை சந்திக்க இவர்களுக்கு வாய்ப்புண்டு. பெரும்பாலும் இவர்கள் திருமணமாகி கணவன் வீட்டை அடைந்ததும் உன்னதமான வாழ்க்கையில் ஈடுபட இவங்களுக்கு வாய்ப்பு ஏற்படும். திருமணம் ஆனவுடன் இவர்களுக்கு மட்டுமின்றி இவர்களுக்கு பிறந்த குடும்பத்துக்கும் மேன்மை உண்டாகும். சுவாதி நட்சத்திரம் திருமணம் ஆன பிறகு அற்புத பலன்களை அந்த ஜாதகங்களாக பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.